முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி சர்க்காரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்னீங்களா? சொன்னாங்களா?
ஆ, சொன்னாங்க.
சரிதானே?
ஆமா.
ஆனா பாவம் அவங்களுக்கு தெரியல, இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு மாநிலத்துல கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் தான் இருந்துச்சு.
ம். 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 இந்தியாவிலே முதன் முதலாக
முதல் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் தான்.
ம்.
ஐம்பத்தி ரெண்டுல காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மை முதல் தேர்தலில் வரல.
ம். ம். இங்க தமிழ்நாட்டுல.
ஆமா, அந்த நேரத்துல ஆட்சியை பிடிப்பதற்கு ரொம்ப குறைஞ்சது.
ம். ம்.
ராமசாமி படையாட்சி தனி கட்சி வச்சிருந்தாரா?
ஆமா. உழ உழவர் உழைப்பாளர் கட்சின்னு நினைக்கிறேன்.
ஒரு பதினெட்டு எம்எல்ஏ இருந்துச்சா?
ஆ. உழைப்பாளர் கட்சி.
ஆமா.
ம்.
மாணிக்கவேல்நாயகர் ஒரு சின்ன கட்சி வச்சிருந்தார், வெறும் ஆறு எம்எல்ஏ.
ஆமா. ஆமா.
இந்த ரெண்டு பேரையும் சேர்த்தாதான் ஆட்சி அமைக்க முடிகிற ஒரு நிலைமை.
ம்.
அப்பெல்லாம் கூட்டணி ஆட்சியை பத்தி யாருக்கும் தெரியாது.
ம்.
ராஜாஜிட்ட போய் எப்படியாவது காப்பாத்துங்கன்றாங்க.
ம்.
அவர் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து அந்த ரெண்டு பேரையும் மந்திரியாக்கி தான் கூட்டணி ஆட்சி தான் வந்துச்சு.
முதல் தமிழ்நாட்டுல கூட்டணி மந்திரி
இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ்நாட்டில தான் வந்துச்சு.
அது காங்கிரஸ் நீங்க செய்துக்கிட்டீங்க.
இப்படி
திமுக நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தப்பட அந்த எண்ணமே இல்லை மக்கள்.
ஏங்க கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு விளக்கம் சொல்றேங்க.
ம்.
நீங்களும் அதிகார வர்க்கத்துல இருக்கிற மாதிரியே பேசுறீங்களே, உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.